பதினெட்டு சித்தர்கள் மூல மந்திரம். முதல் சித்தர் அகத்தியர் மூல மந்திரம். ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீ அகத்திய சித்த சுவாமியே போற்றி. இரண்டாவது சித்தர் போகர் மூல மந்திரம். ஓம் ஆம் ஓம் ஸ்ரீ மகாபோகர் சித்த சுவாமியே போற்றி. மூன்றாவது சித்தர் திருமூலர் மூல மந்திரம். ஓம் ஸ்ரீம் கிம் மூலநாத சித்த சுவாமியே போற்றி. நான்காவது சித்தர் இடைக்காடர் மூல மந்திரம். ஓம் ஸ்ரீம் ருணம் ஸ்ரீ இடைக்காட்டு சித்த சுவாமியே போற்றி. ஐந்தாவது சித்தர் கருவூரார் மூலமந்திரம். ஓம் ஸ்ரீம் வம் லம் ஸ்ரீ கருவூரார் சித்த சுவாமியே போற்றி. ஆறாவது சித்தர் கோரக்கர் மூலமந்திரம். ஓம் ஸ்ரீம் க்ளம் ஸ்ரீ கோரக்க சித்த சுவாமியே போற்றி. ஏழாவது சித்தர் குதம்பை சித்தர் மூலமந்திரம். ஓம் ஸ்ரீம் சம் ஸ்ரீ குதம்பை சித்த சுவாமியே போற்றி. எட்டாவது சித்தர் பாம்பாட்டி சித்தர் மூலமந்திரம். ஓம் ஸ்ரீம் வசி ஸ்ரீ பாம்பாட்டி சித்த சுவாமியே போற்றி. ஒன்பதாவது சித்தர் சட்டைமுனி மூலமந்திரம். ஓம் ஸ்ரீம் சம் வம் சட்டை முனி சித்த சுவாமியே போற்றி. பத்தாவது சித்தர் சிவவாக்கிய மூலமந்திரம். ஓம் ஸ்ரீம் லம் ஸ்ரீ சிவவாக்கிய சித்த சுவாமியே போற்றி. பதினோராவது சித்தர் சுந்தரானந்தர் மூலமந்திரம். ஓம் ஸ்ரீம் ஆம் ஓம் ஸ்ரீ சுந்தரானந்த சித்த சுவாமியே போற்றி. பன்னிரெண்டாவது சித்தர் கொங்கணர் மூலமந்திரம். ஓம் ஸ்ரீம் நசீம் ஸ்ரீ கொங்கண சித்த சுவாமியே போற்றி. பதிமூணாவது சித்தர் வான்மீகர் மந்திரம். ஓம் வான்மீகர் திருவடிகள் போற்றி. பதினாலாவது சித்தர் கமலமுனி மந்திரம். ஓம் கமலமுனி திருவடிகள் போற்றி.
பதினைந்தாவது சித்தர் மச்சமுனி மந்திரம். ஓம் மச்சமுனி திருவடிகள் போற்றி. பதினாறாவது சித்தர் பதஞ்சலி மந்திரம். ஓம் பதஞ்சலி முனிவர் திருவடிகள் போற்றி. பதினேழாவது சித்தர் ராமதேவர் மந்திரம். ஓம் ராமதேவர் திருவடிகள் போற்றி. பதினெட்டாவது சித்தர் தன்வந்திரி மந்திரம். ஓம் தன்வந்தரி திருவடிகள் போற்றி. ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் இந்த பதினெட்டு சித்தர்களின் மூல மந்திரத்தை சொல்லி வந்தால் அவர்களுடைய ஆசீர்வாதமும் அவர்களுடைய அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும்.